சீர்காழி அருகே திருக்கருக்காவூரில் மயான சுற்றுச்சுவரை சேதப்படுத்திய நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகம் முன்பு திருக்கருக்காவூர் கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருக்கருக்காவூர் கிராமத்தில் பொது மயானத்திற்கு சுற்றுச்சுவர் மற்றும் எரிமேடை அமைக்க நடைபெற்று வந்த பணி இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின்படி கடந்த இரண்டு மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த சுற்றுச்சுவரை சிலர் திங்கட்கிழமை இரவு சேதப்படுத்தியுள்ளனர் இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்து மயான சுவற்றை இடித்து சேதப்படுத்தியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பெண்கள் உள்பட கிராம மக்கள் நூறு பேர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த போராட்டம் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியை கடந்து நீடித்து வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றியம் திருக்கற்கூ திருக்கற்காவூர் எங்களோட பிரச்சனை என்னன்னா எங்களுக்கு ஐநூறு வருஷமா ஒரு சுர்காடு தான் இருக்கு அதுதான் நாங்க எல்லாருமே இந்த திருக்கற்காவூர்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அஞ்சு வருடம் போராட்டத்துக்கு அப்புறம் அது பராமரிப்பு இல்லாததுனால அஞ்சு வருடம் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்க எல்லாம் போரா போராட்டம் பண்ணி இப்போ அது செயல்படுற நிலைமைக்கு வந்துச்சு அதுவும் தடப்பட்டதுனால நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து நாங்க எல்லாரும் போராட்டம் பண்ணி மனு கொடுத்து பலமுறை போராட்டம் பண்ணியிருக்கோம் பலமுறை போராட்டம் பண்ணி இப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சது செயல்பட ஆரம்பித்து அஞ்சு வருஷமா ரொம்ப போராட்டம் பண்ணி சுத்தமா ஒரு சுகாதாரற்ற சூழ்நிலையில இருக்கு நிறைய பேர் அதை எங்களை செயல்படுத்த முடியாம தடுக்கிறாங்க அப்புறம் அப்புறம் மூன்று மாதத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல இருந்து நாங்க எல்லாரும் வாகன வசதியோட வந்து மயிலாடுதுறை கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர் கிட்ட முறையா மனு கொடுத்து மூணு மாசத்துக்கு முன்னாடி வேலையை தொடங்குறதுக்கு ஆர்டர் வந்தோம் அந்த ஆர்டரை செயல்படுத்தாம இந்த அரசாங்கம் இருந்துச்சு என்ன குருகாடு சுற்று சுவர் சுத்தமா சுற்று சுவர் கட்டி எங்களால அதுல வந்து எந்த ஒரு இது செய்ய முடியல அதுல வந்து நிறைய பேர் பிரச்சனை பண்றாங்க இதுல இருக்க கூடாது இந்த சுடுகாட்டை அகற்றணும்னு சொல்றாங்க சுடுகாடு வந்து ஐநூறு வருஷத்துக்கு இருந்து இருக்கு இப்பதைக்கு நாங்க வந்து போய் செயல்படுத்தலை அதனால இப்ப மூணு வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்போட கலெக்டர் மனு எல்லாம் கொடுத்து அவங்க உத்தரவோட பெண்கள் எல்லாம் எங்க ஊரு பெண்கள் எல்லாம் ஒன்று செயல்பட்டு நாங்க வந்து அதை கட்டணும் இப்ப என்னன்னா நேத்தி வந்து அதை இடிச்சிருக்காங்க இன்னும் முழுமையா அடையல அடையாத சூழ்நிலையில அதை நாங்க செயல்படுத்த கூடாது அந்த இடத்த நாங்க வந்து யூஸ் பண்ண கூடாதுங்கிற வேற வேற தரப்பினர் என்ன பண்றாங்க செவுத்தையே இடிச்சிருக்காங்க அந்த திட்டம் செயல்பட்டு மூணு மாசத்துல ஒரு மாசமா போலீஸ் பாதுகாப்போட தான் அந்த இடம் இருந்துச்சு எல்லாருக்குமே தெரியும் இடிச்சிருவாங்களோ என்னமோங்கிறதுக்காக இப்ப அந்த கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு அந்த சுத்தமா இடிச்சுட்டாங்க எங்களுக்கு அதை முழுமை வேற செய்யணும் அந்த இடம் எங்களுக்கு வேணும் நாங்க இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணிருக்கோம் மயிலாடுதுறை கலெக்டர் ஆபீஸ்ல வந்து எங்க ஊரு பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வந்து காலையில வந்தோம் பதினோரு மணிக்கு இது வரைக்கும் இருந்திருக்கோம் கலெக்டரை பார்த்திருக்கோம் இன்னும் எங்களுக்கு முழுமை அடையுமா அந்த இது எவ்வளவு நாள கட்டி தருவாங்க என்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியணும் மீண்டும் மீண்டும் எங்களால அலைய முடியாது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க